தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். மத்தேயு எழுதிய நற்செய்தி வாசகம், அதிகாரம் 8, இறைவசனங்கள் 18 முதல் 22 முடிய. அக்காலத்தில் இயேசு திரளான மக்கள் தம்மை சூழ்ந்திருப்பதைக் கண்டு மறுகரைக்கு செல்ல சீடர்களுக்கு கட்டளையிட்டார். அப்பொழுது மறைநூலறிஞர் ஒருவர் வந்து, போதகரே, நீர் எங்கே சென்றாலும் நானும் உம்மை பின்பற்றுவேன் என்றார். இயேசு அவரிடம், நரிகளுக்கு பதுங்கு குழிகளும் வானத்து பறவைகளுக்கு கூடுகளும் உண்டு, மானிட மகனுக்கோ தலை சாய்க்க கூட இடமில்லை என்றார். இயேசுவின் சீடருள் மற்றொருவர் அவரை நோக்கி, ஐயா, முதலில் நான் போய் என் தந்தையை அடக்கம் செய்துவிட்டு வர அனுமதியும் என்றார். இயேசு அவரை பார்த்து, நீர் என்னை பின்பற்றி வாரும், இறந்தோரை பற்றி கவலை வேண்டாம், அவர்கள் அடக்கம் செய்யப்படுவார்கள் என்றார். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இன்று பொதுக்காலம் 13ஆம் வாரம் ஜூலை மாதம் 1ஆம் தேதி 2024ஆம் வருடம் திங்கட்கிழமை. இன்றைய நற்செய்தியில் பாருங்க, நம்ம இயேசு கிறிஸ்து ஆண்டவர் அவர்கிட்ட ரெண்டு வகையான மக்கள் வந்து கேள்வி கேட்குறாங்க. ஒருத்தர் என்ன கேட்குறாரு, நான் உங்களை எப்பயும் பின்பற்றிட்டே வரேன், நீங்கள் எங்கே போனாலும் நான் கூடவே வருவேன் அப்படிங்கிறார் ஒருத்தர். இன்னொருத்தர் என்ன சொல்கிறாரு, ஐயா நான் போய் எங்கள் அப்பாவை அடக்கம் பண்ணிட்டு வரேன் அப்படிங்கிறாரு. ஓகேங்களா? ஸோ இந்த விஷயங்களில் ஏசப்பா நமக்கு வித்தியாசமான பதில்களை கொடுக்குறாரு. ஒன்று என்னது, நரிக்கூட ஒரு ஐந்தறிவு இருக்கிற நரிக்கு கூட பதுங்கிறதுக்கு குழி இருக்குது, வானத்து பறவைக்கு அங்கங்கே கூடு இருக்குது, ஆனால் மானிட மகனுக்கு தலை சாய்க்க கூட இடம் இல்லை. ஏன்னா மானிட மகன் உலகத்துக்கே அவர் தான் அதிபதி, அவருக்கே இடம் இல்லை அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. ஓகேங்களா? இரண்டாவது என்ன சொல்கிறாரு, இறந்தவங்களை பற்றி நீ கவலைப்பட தேவையில்லை, அவங்க அடக்கம் செய்யப்படுவார்கள். ஓகேங்களா? ஏன்னா உயிரோடு இருக்கும்போது நம்ம கவலைப்பட்டு அவங்கள என்ன பண்ணணும் இது பண்ணணும் நம்ம ஒழுங்காக பார்த்துக்கணும், எல்லாமே பண்ணணும். ஆனால் இறந்த பின்னாடி அவங்கள நாம் எதுவும் பண்ண தேவையில்ல, அவங்கள ஆட்டோமேட்டிக்காக யாராவது அடக்கம் பண்ணிட்டு போயிட்டே இருப்பாங்க. ஓகேங்களா? அது மட்டும் இல்லாமல் இந்த விஷயத்தில் இன்னும் முக்கியமான நிறையா உள்ளர்த்தங்கள் இருக்குது. இப்போ உங்கள் குடும்பத்தில் எல்லாம் ஒன்றா இருக்கீங்க, உயிரோடு இருக்கீங்க. அப்போ நாம் நம்மளுடைய நோக்கம் கிறிஸ்துவை நோக்கிய நோக்கமாக இருந்தால் பரவாயில்ல. அதை விட்டு இறந்த பின்னாடி அவங்கள நம்ம இது பண்ணுறதுனால அவங்க என்ன மோட்சத்துக்கு போக போகிறாங்களா? இல்லை. ஸோ வாழும்போதே நல்லபடியாக பார்த்துக்கிட்டோம் அப்படின்னா ஈஸியாக இறப்பு வந்து ஒரு நல்ல இறப்பாக அமையும். தந்தை, மகன், தூயாவின் பெயராலே ஆமீன். இயேசுக்கே புகழ், இயேசுக்கே நன்றி. மரியே வாழ்க. இயேசுவின் ரத்தம் ஜெயம். ஹல்லேலூயா. Praise the Lord.